சரிகமப நிகழ்ச்சியில் இரண்டாவது ஃபைனலிஸ்டாக ஸ்ரீஹரி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகிறது. மறுபுறம் கடந்த வாரத்தை போல இந்த வாரமும் இலங்கை சபேசனுக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வழங்கப்பட்டது. எனினும் போட்டிகள் கடுமையாக இருந்த நிலையில் ஸ்ரீஹரி இறுதிப் போட்டிக்கு தெரிவு செய்யப்பட்டார். சரிகமப நிகழ்ச்சியில் சபேசன் பாடி முடித்த பிறகு வழமை போல நடுவர்களின் பாராட்டை பெற்றார். பின்னர் தொகுப்பாளினி அர்ச்சனா கடந்த வாரம் போல இந்த வாரமும் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கிடைத்திருக்கிறது, ஒரு ஸ்டெப் கிட்ட போயிட்டீங்க, இப்ப என்ன ஓடுகிறது என்று கேள்வி எழுப்பினார். உடனே சபேசன், நான் ஒரு விரதம் இருக்கிறேன், இறுதி சுற்றுக்கு போகும் வரை வீட்டில் ஒருவரிடமும் பேசப்போவதில்லை என்று உருக்கமாக கூறினார். மேலும் சர்ப்ரைஸாக இருக்கட்டும், இறுதி சுற்றுக்கு சென்ற பிறகுதான் குடும்பத்தினருடன் பேசுவதாக முடிவு செய்திருக்கிறேன் என்றார். உடனே அதை கேட்ட தொகுப்பாளினி அர்ச்சனா, நிச்சயம் இறுதி சுற்றுக்கு பிறகு அந்த கதிரையில் அமர்ந்து குடும்பத்தினருடன் பேசுங்கள் என்றார். பிறகு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கிறது என கூறி Sa Re Ga Ma Pa season four title winner திவினேஷை மேடைக்கு அழைத்தார். சபேசன் பாடிய உள்ளத்தில் நல்ல உள்ளம் பாடலை திவினேஷும் பாடி அசத்தியிருந்தார். அது மட்டும் இல்லை, திவினேஷின் பிறந்தநாள் கொண்டாட்டமும் சரிகமப மேடையில் அரங்கேறியது. இந்த வாரம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என சரிகமப அரங்கமே களை கட்டிய நிலையில் நிச்சயம் அடுத்த வாரம் இன்னும் போட்டி கடுமையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த வாரம் இறுதி சுற்றுக்கு சபேசன் உள்வாங்கப்படுவாரா என்பதை. இது பற்றிய உங்கள் கருத்து என்ன? சரிகமபாவில் உங்கள் ஃபேவரட் யார் என்பதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.